இங்கே பாரு முத்தழகு, எனக்கு தெரியாது, பேரை மாற்றி வைக்கணும். ஏம்மா விடுமா, வச்சது வச்சாச்சு. இனி பேரை மாற்றி வைக்கணும் பேரை மாற்றி வைக்கணும்னா எப்படி மாற்றி வைக்க முடியும்? பேர் தான் வச்சாச்சேம்மா, பேரை மாற்றி வை மாற்றி வைனா எப்படிம்மா மாற்றி வைக்க முடியும்? வேண்டாம் விடு. இல்லடி, நான் எவ்வளோ ஆசையாக வந்து தெரியுமா, எவ்வளோ ஒரு ஆசையில இருந்தேன் தெரியுமா. சரி நம்மளோட அப்பா பேரை தான் பிள்ளைக்கு வைக்க போறாங்க, எவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ச்சே சந்தோஷமா இருந்துச்சு, பிள்ளைக்கு பேரை நம்ம அப்பா பேரை வைக்க போறாங்களே அப்படி இப்படின்னு அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். கடைசியில் இப்படி பண்ணிட்டாவளே. ஏம்மா அந்த அத்தை கோச்சிக்க மாட்டாவளா? அதனால எதுவும் அப்படி வச்சிருக்கலாம். ஏன்னா அந்த அத்தை பாவம் இல்லையா, அந்த அத்தை அப்பா பேரை வைக்கணும்னு அவையில முதல்ல ஆசைப்பட்டிருக்காவ. நீயும் இப்படி சொன்னா எப்படிம்மா சரி வராதுல்ல. அவங்களும் ஆசைப்படுறாங்க, நீயும் வைக்கணும்னு நினச்சா அவங்க மனசு கஷ்டப்படாதே. என்ன நம்ம பேரை சொன்னோம், நமக்கும் பேரன் தானே, நம்ம பேரை வைக்காம இப்படி பண்ணுறாங்களேன்னு அந்த அத்தையும் ஃபீல் பண்ணுவாங்கம்மா. அதனால கூட அவங்க நினச்சதை வச்சிருக்கலாமே. ஏன் இந்த பேருக்கு என்ன அழகா இருக்குல்ல, இதுல மட்டும் அவ நல்லா அவளோட பேரை வச்சு சேர்த்து வச்சுட்டா, அது மட்டும் வைக்கலாமா? ஏன்னா அவளோட பிள்ளைங்கிற ஒரு இது தானே. அப்ப எனக்கு இவன் சொந்தம் இல்லையாடி? எனக்கு தானடி இவன் சொந்தம், எனக்கு தானடி இவன் பேரன். ஒருவேளை நீ தான் வைக்கணும்னு ஆசைப்பட்ட அப்படின்னா நீ வச்சுக்கோ, நீ உங்க அப்பா பேரை சொல்லி அவனை கூப்பிட்டுக்கோ, யார் வேணான்னா. அது எப்படி, அது எப்படிடி நான் ஒரு ஆள் மட்டும் சொல்லி கூப்பிடுறது நல்லா இருக்கும்? ஒரு உலகத்துக்கே தெரிஞ்சு எல்லாரும் பாரு, என்னடி உங்க அப்பா பேரை வைக்கிற உங்க அப்பா பேரை வைக்க என் சொந்தக்கார பூரா கேட்டுட்டு வராவ. உன் அப்பா பேரை வைக்கிறோம்னு சொல்லிட்டு இருந்த முத்தழகு கடைசியில் என்ன முத்தழகு இந்த பேரை வச்சுட்டிய அப்படின்னு அவ்வளோ பேரும் என்ன கேட்குறாவட்டி. அவ்வளோ பேருக்கு நான் என்ன பதில் சொல்வேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்னத்தை நான் சொல்றதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவ்வளோ ஒரு கஷ்டமும் வேதனையுமா இருக்கு தெரியுமா. என்ன பண்ண போறது? நான் ஒரு அவ்வளோ ஆசையில் வந்தடி, சரி நம்ம பேரனுக்கு நம்ம அப்பா பேரை வைக்கிறோம். கௌதம் லாஸ்ட் வரைக்கும் சொன்னாண்டி, ஏமாத்திட்டான் தெரியுமா. கௌதம் சொல்லிட்டே இருந்தாண்டி. என்ன தெரியுமா சொன்னா, வைக்கலாமா தாத்தா பேர் தான் வைக்கலாமா, தாத்தா பேர் தாம்மா வைக்கிறோம், நீ வேணா நேரில் வந்து பாரு, நீ வேணா நேரில் வந்து பாரு பாருன்னு சொல்லிட்டு கடைசியில் எப்பா இதை வச்சுட்டானே, எனக்கு அதாண்டி தாங்கிக்கிற முடியல, ஏன் இதை வச்சான் அப்படின்னு. ஏம்மா சரி விடுமா, இதனால என்னம்மா இருக்கு, சரி வீடு வச்சது வச்சாச்சு, இனிமே சொல்லி என்ன ஆக போகுது. ஆனா அன்பு எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. கௌதம் சொன்னான் வைக்கிறேம்மா வைக்கிறேம்மான்னு கௌதம் சொன்னான். ஆனா நீ தான் வைக்க விடாம அவனை தடுத்ததுக்கு காரணமே நீ தாண்டி. நீ தான் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்க. அவன் வைக்கிறேன்னு தான் சொன்னான், நீ தான் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்க. நீ தானே சொல்லு, நீ தானே. நீங்க பாருங்க, நீங்க சொல்ற பேரை மட்டும் வச்சா சரியா போகுமா? ஏன் அம்மா பாவம் இல்லையா, அவங்க ஃபீல் பண்ணுவாங்கல்ல, என்னடா நம்ம சொன்னா அவ நம்ம பேரை மட்டும் வைக்கல, நம்ம சொன்ன பேரை வைக்காம அந்த அவங்க அப்பா பேரை மட்டும் வச்சிருக்காங்கன்னு எங்க அம்மா கவலைப்பட மாட்டாங்களா?
அதனால தான் நானும் கௌதமும் சேர்ந்து முடிவு பண்ணோம். இது நான் மட்டும் எடுத்த முடிவுலாம் கிடையாது, கௌதமும் சேர்ந்து எடுத்த முடிவு தான். நான் மட்டும் நீங்க நினைச்சுக்கிட்டா தப்பு, நான் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இங்க பாருங்க அத்தை, இப்ப வச்சதுதான் அவனோட பேரு அன்பரசு. அன்பரசு நல்லா இருக்கு, இது எல்லாருக்கும் பிடிச்சும் இருக்கு, சரிங்களா? அதை நீங்க ஏத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. அதை விட்டுட்டு ஏன் வச்சீங்க எதுக்கு வச்சீங்கன்னா கேள்வி கேட்காதீங்க. வச்சது வச்சதுதான். என்னடி என்ன உங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஆளே பேச்சே மாறிடுச்சு, பேச்சு வார்த்தையெல்லாம் வேற மாதிரி இருக்கு. என்ன உங்க அம்மா வீட்டுக்கு வந்தோன்னே எல்லாம் ஆள் மாறிட்டியா நீனு? ஆ கட்சி மாறிட்டியா? அப்போ எங்க அம்மாவை பிடிக்காது, என் அப்பத்தாவை பிடிக்காது, எங்கள் அப்பாவை பிடிக்காது, நான் அவங்க வீட்டுக்கு போக மாட்டேன், அவங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், வளகாப்பு நேரத்துலலாம் மூஞ்சில முழிக்க மாட்டேன், அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு. சரி நம்ம மேலதான் நம்ம மருமக பாசமாக இருக்கா, அவளெல்லாம் பிடிக்கல போல அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன் நான். கடைசியில் இப்படி கழுத்தை அறுத்துட்டியேடி. ஏண்டி உனக்கெல்லாம் ஆசாசியா வளையல் வாங்கி கொடுத்தனே, ஏண்டி மனசாட்சியே இல்லையா உனக்கு? ம் நல்லா வாங்கி மாட்டிக்கிட்டே இல்ல. ஏம்மா இதெல்லாம் சொல்லி காமிக்காத. அவளுக்கு வளையல் வாங்கி கொடுத்தது இப்படியா சொல்லி காமிச்சிட்டு இருப்ப? பின்ன சொல்லி காமிக்காம எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. முல்லையத்தாச்சி முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, பேர் வச்சது வச்சாச்சு, இனி இல்லாமா சும்மா சும்மா மாட்டிட்டு இருப்பிய. பிள்ளைக்கு காதல எல்லாம் சொல்லியாச்சு, ஜீனி தண்ணி வச்சாச்சு. வாங்க அத்தாச்சி, சாப்பாடெல்லாம் ஆறி போகுது, சொந்தக்காரவியே சாப்பிட்டாவ, நீங்கள் தான் சாப்பிட கடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க, வாங்களே கெஞ்சி கேட்குறேன், வாங்க அத்தாச்சி. கௌசி நீயும் வாமா, இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க, கூட்டிட்டு வா அம்மாவை. ஒன்றும் தேவையில்ல, என் பேச்சை கேட்க மாட்றாவ. அப்படி ஒன்றும் நான் சாப்பிடணுமா என்ன? வேண்டாம், எனக்கு வேணாம் முத்தழகு, நீ இப்போ ஒன்னால தாண்டி இல்லை உன் மகளை நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில, உன்னை ஆகவே ஆகாது, உன்னை பிடிக்கவே பிடிக்காது, எங்கள் அம்மாவே வேணாம், எங்கள் அப்பா தான் வேணாம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தவ இன்னைக்கு அம்மா அம்மா அம்மான்னு உருகுறா. எப்படி, என்ன காரணம்? அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. எப்படி இப்போ மட்டும் உருகிட்டு இருக்கான்னு எனக்கு அதுதான் ஒன்றும் தெரியல. பார்க்குறேன் பார்க்குறேன், எத்தனை நாளைக்கு தாண்டி நானும் பார்க்குறேன். இங்க பாருங்க அத்தை, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. இப்போ என்ன வளையல் உங்களுக்கு வேணுமா? வீட்டில் தான் பீரோக்குள்ள இருக்கு, எடுத்துக்கோங்க. எனக்கு வளையலே தேவையில்ல, போதுமா? மேக்ஸிமம் எனக்கு கையில் வளையல் போடவே பிடிக்காது. இப்போ தங்க வளையலை வச்சு எனக்கு ஒன்றும் பிரயோஜனம், நீங்களே வச்சுக்கோங்க. ஏண்டி எடுத்து கொடுக்குறப்பெல்லாம் வாங்கி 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 வச்சுக்கிட்டு இப்போ வேண்டாம்னு சொல்லிட்டு என்ன முல்லையக்கா, வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்களே. பெரிய மனுஷ தன்மைக்கு வந்தா என்னக்கா, சும்மா சின்ன பிள்ளைங்கள்ட்ட போய் ஐயோ ஐயோ வளையல கொடு அதை கொடு இதை கொடுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு பேர் வைக்கிறதுக்காக போய் இந்த மாதிரி இல்லாமா? அருவி, உன்னை அப்பவே நான் சொல்லிட்டேன், வாயை மூடிட்டு அமைதியாக இருந்துக்கோ அப்படின்னு. தேவையில்லாம என்கிட்ட பேசாத அருவி. ஏன் உங்களுக்கும் எனக்கும் எதுவும் சண்டையா? இல்லை வாய்க்கா வய தகராறு எதுவும் இருக்கா? இல்லை இல்லை, உங்களுக்கு எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்லக்கா. நான் எதுக்காக உங்க கூட பேசக்கூடாதுங்கிறீங்க? நீ என் கூட பேசாத, பேசாதனா பேசாத, அத்தோட நிறுத்திக்கோ. நான் உங்ககிட்டலாம் பேசல, நடைமுறையை தான் சொல்றேன். மற்றபடி என்ன ஒன்றும் இல்லை. வாய் முறி. அம்மா எந்திரி, அந்த அத்தை சாப்பிட கூப்பிட்டுட்டே நிற்கிதுல்ல, பேசி பிரயோஜனம் இல்லைம்மா, எந்திரி. தம்பிக்கு பேர் வச்சாச்சு, அவனோட பேர் இனி அன்பரசு தான். சும்மா சும்மா வேற வேறன்னு மாத்திட்டுலாம் இருக்காத, எழுந்திரி. பசிக்குது, சாப்பிட போவோம். சாப்பாடெல்லாம் ஆறி தான் போகும். போடி, நீ வேணா போய் சாப்பிடு, நான் வரல. கொஞ்சம் அது புரிஞ்சுக்கோமா, வாமா. சமைச்சு பாவம் காலையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அத்தை சமையல் பண்ணி வச்சிருக்காங்க. நீ என்ன வேணாம் வேணான்ட்டு இருக்க? வான்னா வா.
அடடடடா, என்ன பண்ணிட்டு இருக்காரு அண்ணி? பேரன் என்ன சொல்றாரு? பேரனை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க போல.
ஆமா, நீ வேற கிருஷ்ணா இப்பதான்.
ஏன் அண்ணி? நான் வேறதான். அப்புறம் உங்க சொந்த பந்தம் என்ன சொல்லுவீங்க? நான் வேறதான். இந்தடா தங்கப்புல, தாத்தாவோட gift உனக்கு, இந்தா கழுத்துல மாட்டிக்கோ.
அட என்ன கிருஷ்ணா அது?
வேற என்ன செயின் அண்ணி.
யாரா உன் சின்ன தாத்தா செயின் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
என்ன நீ நல்லா இருக்கா? செயின் மாடல் எப்படி இருக்கு?
நமக்கெல்லாம் ஒரு மாடலும் தெரியாது கிருஷ்ணா. ஆமா நல்லா தான் இருக்கு. நகை வைக்கிற விலைக்கு பரவாயில்லையே, செயினெல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டு விட்டுருக்க.
நீங்க பேரனுக்கு செயின், காப்பு, வளையல், மோதிரம் எல்லாம் எடுத்திருப்பீங்க. என்னால முடிஞ்சது ஏதோ செயின் எடுத்துட்டு வந்தேன் அண்ணி.
நான் ஒன்றும் போடலை. அவங்க அப்பங்காரன் தான் ஏதாவது செயின் போட்டிருப்பான், அவங்க அம்மாச்சி வீட்டில் போட்டிருப்பாங்க கிருஷ்ணா. நான் போடணும் போடணும், என் பேரன் பிறந்த நாளுக்கு தான்
என்ன நீ சொல்றிய? பிறந்த நாளுக்கா? அட ஏன் நீங்க வேற.
கிருஷ்ணா.
இப்ப போடுறதா நீங்க அப்புறம் எப்ப போடுறது?
கிருஷ்ணா தம்பி வாப்பா, சாப்பிட வா.
இருக்கட்டும்க்கா.
அட சாப்பிட வாங்க வாங்க வாங்க. கௌசி அம்மாவை கூட்டிட்டு வா. முல்லைத்தாச்சி வாங்க, கோவப்பட்டு என்ன பிரயோஜனம் இல்லை, வாங்க சாப்பிடுங்க வாங்க. வச்சது வச்சாச்சு பேரு.
என்ன அன்னைக்கு கோவம்?
நீ ஏன் சொல்லு கிருஷ்ணா. கௌதம் தாத்தா பேரை வைக்கணும்னு நான் எவ்வளவோ சொன்னேன், கேட்கவே இல்லை கிருஷ்ணா. கடைசியில் அன்பரசான் அந்த பேரை வச்சிருக்காங்க. நல்லாவா இருக்கு? நான் எவ்வளோ ஆசையோட வந்தேன் தெரியுமா காலையில். ஆனால் கடைசியில் இப்படி என்னை ஏமாத்துவாங்க கௌதம்னு நினைக்கவே இல்லை. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு இந்த பேரை மாற்றி வச்சிருவாங்க கிருஷ்ணா. என்னால் அதை ஏற்றுக்கிறவே முடியல.
இது என்ன அண்ணி கொடுமையா இருக்கு? அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு பிடிச்ச பேரை அவங்க யோசிச்சு பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்க சொல்றதுதான் வைக்கணும்னு அவசியம் இல்லை அண்ணி. அப்பா அம்மா அவங்க நினைச்சதை வைப்பாங்க. அதுக்கு போய் எல்லாமா நீங்க சண்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணிட்டு வம்பு பண்ணிட்டுலாம் இருப்பீங்க.
என்ன கிருஷ்ணா, நீயும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருப்ப போல. நீயும் சரியான விவரமான ஆளு தான் கிருஷ்ணா. நான் சொல்றதை நீ கேட்க மாட்டேங்கிற. அது எப்படி அவங்க அப்பா அம்மானா அவங்க பேர் வைக்கிறதுக்கு எல்லா இஷ்டமும் விருப்பமும் இருக்கா? ஏன்னா என் பேரை தானே நான் வைக்கிற சொல்ற பேரை வைக்கக்கூடாதா என்ன? அடப்போ கிருஷ்ணா, நீ ஒரு ஆளுன்னு வாங்கிட்டு சொன்ன பாரு. இந்த கௌதம் பையன் சரிம்மா வைக்கிறேம்மா சரிம்மா வைக்கிறேம்மா. அதை விட என் புருஷன் இருக்காரே, அவர் அதுக்கு மேலே வச்சிருவோம் முல்ல வச்சிருவோம் முல்ல.
லாஸ்ட்ல எங்க வச்சாங்க? இவங்க சொன்ன பேரை தானே வச்சிருக்கிறாங்க. இவ இருக்காளே, என் பின்னாடி ஒருத்தி உட்காந்துருக்காளே, அவ அவ்வளோ பெரிய ஆளு, பெரிய ஆளு கிருஷ்ணா. நடிக்கிறா, நல்லா நடிச்சா என்கிட்ட. இப்போ இங்க ஒரு நடி நடிக்கிறா, நல்லா நடிக்க கத்துக்கிட்டா கிருஷ்ணா. எப்படிதான் இப்படிலாம் தெரியல.
ஐயோ, இந்த அன்புவை தான் திட்டிட்டு இருக்கீங்களா? என்ன அன்பு, உன் மாமியார் இவ்வளோ பேச்சு பேசுது, நீ உம்முன்னு உட்காந்துருக்குற, ஆச்சரியமா இருக்கு.
டே, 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 என்னடா பண்ற? என்னடா உன் அப்பத்தா இப்பதான் வரேன்னு பாக்குறியா? என்ன பண்றது, உடம்புக்கு ஒரே முடியாம போச்சு போ, அதான் வர முடியல. ஆ முத்தழகு தாச்சி வாடியம்மா, வர்றதுக்கு உனக்கு இதான் நேரமா? 4 பஸ் ஏறி வந்திருப்ப போல, அதான் நேரம் ஆயிருச்சு. இல்லம்மா உடம்புக்கு முடியலக்கா, அதான். ஏண்டி இங்கே இருக்கிற பேர் வைக்கிற நேரத்துக்கு உன்னால வர முடியல, அப்படி என்னடி உனக்கு முடியல? பார்க்க நல்லா தானே இருக்க, முடியல முடியல ஒரு ஷாக்கா சொல்லிடுற. ஆ அது என்ன அது பையில? உன் கொழுந்தனாரு இப்பதான் செயின் போட்டாரு, நீ என்ன கொண்டு வந்திருக்க? செயின் எதுவும் கொண்டு வந்திருக்கியா? இல்லை காப்பு இல்லைன்னா ஏதாவது மோதிரம் எதுவும் கொண்டு வந்திருக்கியா? பைய பார்த்தா அப்படித்தான் தெரியுது. இங்க பாருக்கா, இருக்கிறவங்க போடுவாங்க, காசு பணம் இருக்கிறவங்க. காசு பணம் இல்லாதவங்க நான் என்ன பண்ணுவேன்? காசு பணத்துக்கு நான் எங்கே போவேன்? என்கிட்ட எப்படி கேட்குற? என் புருஷனையே 5க்கும் 10க்கும் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அவரு பொழப்பு ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்கு. 2 பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் எங்கே இருந்து போட? அவங்க சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்து கொண்டாந்து போடுவாங்க. அவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க. என் புருஷன் அப்படியா சம்பாதிக்கிறாரு? ஆமாக்கா, நீ வேற, நான் இதை எடுக்க எங்கே போகிறது? ஒரு சட்டை துணி தான் என் புருஷன் எடுத்தாந்து கொடுத்தாரு, போட்டுட்டு வா மல்லிகா அப்படின்னு கொண்டுகிட்டு வந்தேன். அவங்களுக்கு என்னப்பா, அவங்க போடுவாங்க, நம்ம போடுற அளவுக்கெல்லாம் இல்லை முல்லையக்கா. இந்தா பிள்ளைக்கு சட்டை.
அருவி வா சாப்பிட போலாம். இங்க நிக்க நிக்க எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகுது. வரியா இல்லையா அருவி?
இருங்க ஒரு நிமிஷம் போவோம்.
இங்க பாரு, இங்க நிக்க நிக்க இந்த மல்லிகா நீ பேச பேச எனக்கு அவ்வளோ கோவம் வருது, ப்ரெஷர் ஏறுது, என்ன சொல்றதுனே தெரில, என்ன பேசுறதுனே தெரில. தயவு செஞ்சு நீ வரியா என்ன, அதை முதல்ல சொல்லு. வந்தீன்னா நம்ம போயிட்டே இருக்கலாம். ஏன் இப்படி படுத்துற?
இருங்க போகலாம். என்னடி பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? ஆ, உன் புருஷன் அப்போ நிறைய சம்பாதிக்க சொல்ல வேண்டியதான வண்டி வண்டியா? 2 பொம்பளை பிள்ளைன்னா அதுக்கு என்ன பண்ணுறது? உனக்கு கடவுள் கொடுத்தது அதுதான். இன்னமும் கிருஷ்ணா நிறைய சம்பாதிக்கிறத சொல்லி காமிச்சிட்டு இருக்கா. நீ இப்படியெல்லாம் பேச மாட்டியே கிருஷ்ணா, கிருஷ்ணா பொண்டாட்டிய. என்ன ஆச்சு உனக்கு? ஆ, கிருஷ்ணா சம்பாதிக்கிறான்னா அவன் நல்லா சம்பாதிக்கிறான், கொண்டு வந்து போடுறேன். ஓம் புருஷனை நிறைய சம்பாதிக்க சொல்லி கொண்டு வந்து போடு. இல்லைன்னா என்னால் முடிஞ்சது இதுதான்க்கான்னு சொல்லிட்டு போ. அதை விட்டுப்புட்டு இங்கே சொல்லி அங்கே போகிற, அங்கே சொல்லி இங்கே வர்ற. நல்லா பேசுகிறம்மா நீ. நல்லாலாம் நான் பேசலக்கா, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன். மனசுக்கு அப்படி இருக்காங்க, நான் என்ன பண்ணுறது? இருந்துட்டு போறாங்க, நல்லா இருந்துட்டு போறாங்க. அப்புறம் என்ன பேர் வச்சிருக்கிய அன்பு? பையனுக்கு அன்பரசன் வச்சிருக்கோம்க்கா. நல்லா இருக்கா பேரு? எப்படிக்கா இருக்கு? அன்பரசா நல்லா தான் இருக்கு. உன் பேருல பாதி வருது, பரவாயில்ல. பிள்ளைக்கு நம்ம பேரு பாதியை வச்சிருவோன்னு வச்சியா? எல்லாருக்கிட்டையும் இவன் அன்பா இருந்தா சரிதான். சூப்பர் பேரு தாண்டி அன்பு.
ஆ ஆமாக்கா, நல்ல பேரு தான். சரி முல்லைக்கா, சாப்பிட்டாச்சா? சரி, நான் சாப்பிட போறேன், பசியா இருக்கு, போய் சாப்பிடுவோம்.